Calcium நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவையான முக்கியமான மினரல் ஃபுல். calcium நம்ம போன் ஜாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கும் நம்ம மசில் கன்ட்ராக்ஷனுக்கும் கூடவே ஹார்ட் அண்ட் நர்வ் ஃபங்க்ஷனுக்கும் ரொம்ப ரொம்ப தேவை. இது தவிர பிளட் கிளாட்டிங் மெக்கானிசம்க்கும் கால்சியமோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. calcium டெஃபிஷியண்டா இருந்தா நமக்கு ஈஸியா வர சிம்டம்ஸ்னா tiredness, muscle pain, joint pain, நம்ம சோர்வு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப அதிகமா போனீங்கன்னா உங்களுக்கு அந்த மூட் சேஞ்சஸும் வர வாய்ப்புகள் இருக்கு. Hair loss one of the reason for having low calcium. இதை தவிர உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெமரி டிஸ்டர்பன்ஸும் லோ calcium லெவல்னால வர வாய்ப்புகள் இருக்கு. இது லோ calcium வர காரணம் ரெண்டு முக்கியமான காரணம். ஒண்ணு, நம்ம சாப்பிட்ற calcium லெவலே கம்மியா இருந்தாலும் உங்களுக்கு அந்த calcium லெவல் கம்மியா இருக்கும். அடுத்தது நம்ம calcium சாப்பிட்டாலும் உடம்புல ஒழுங்கா அப்சார்ப் ஆகாது. இந்த ரெண்டாவது காரணத்துக்கு அப்சார்ப்ஷனை வந்து தடுக்கிறதுக்கு மற்ற நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் வந்து இன்ஹிபிட் பண்ணும் calcium அப்சார்ப்ஷனை. அது என்னென்னு பாத்தீங்கன்னா ரொம்ப மோஸ்ட் காமன் உங்களுக்கு வந்து கெஃபைன். காஃபி நிறைய குடிக்கிறவங்க, குறிப்பா ஒரு நாளைக்கு மூணு வேளை மேல சாப்பிட்றவங்களுக்கு இந்த கெஃபைன் நிறைய இருக்கும். இந்த கெஃபைன் வந்து calcium அப்சார்ப்ஷனை கம்மி பண்ணும். ரெண்டாவது உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை சால்ட் இன்டேக், நிறைய சமையல உப்பு போடுறாங்களோ இல்ல ப்ராசஸ் ஃபுட் சாப்பிட்றாங்களோ, உங்களுக்கு நிறைய உங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு சால்ட் கண்டென்ட் அதிகமா இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த calcium அப்சார்ப்ஷனும் கம்மிப்படுத்தும். மூணாவது பாத்தீங்கன்னா டொபாக்கோ. டொபாக்கோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த calcium அப்சார்ப்ஷன் டைரக்டா போயிட்டு உங்களுக்கு அஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இதை தவிர உங்களுக்கு வந்து ஃபீமேல்ஸ் பாத்தீங்கன்னா pcod பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியா இருக்கும். இந்த ஈஸ்ட்ரோஜன் தான் உங்களுக்கு இந்த calcium அப்சார்ப்ஷனை ப்ரொமோட் பண்ணும். அந்த ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியா இருக்கிறனால உடம்புல calcium லெவல் கம்மியாகும். இதே மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் மெனோபாசல் விமனுக்கும் அவங்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியா இருக்கும், அவங்களுக்கும் வந்து calcium லெவல் கம்மியா இருக்கும் ஃபுல்லா. சில பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும், அதனால தைராய்டு சர்ஜரி தான் பண்ணிருப்பாங்க. ஏன்னா அந்த ப்ராப்பர் மெட்டபாலிசம் calcium மெட்டபாலிசம்க்கு பேராதைராய்டு ஹார்மோன் தேவை. இந்த பேராதைராய்டு ஹார்மோன்னால உங்களுக்கு அந்த கால்சிட்டோனின், இந்த பிடிஹெச் ஹார்மோன் உங்களுக்கு இம்பேலன்ஸ் இருந்துச்சுன்னா உடம்புல calcium அப்சார்ப்ஷனும் இருக்காது. ஸோ இதெல்லாம் மோஸ்ட் காமன் டைப் உங்களுக்கு calcium அப்சார்ப்ஷனை தடுக்கிறதுக்கான காரணங்கள். அடுத்தது ஆஸ்டியோபீனியா, ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லுவாங்க. calcium லெவல் கம்மியா இருக்கிறனால உங்களுக்கு அந்த போன் டென்சிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா அதை ஆஸ்டியோபீனியான்னு சொல்லுவாங்க. இது ஒரு மைல்டர் ஃபார்ம். ரொம்ப சிவியர் ஃபார்ம் பாத்தீங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ். அதாவது உங்களுக்கு அந்த போன் மாசும் கம்மியா இருக்கும், உங்களுக்கு அந்த போன் டென்சிட்டியும் கம்மியா இருக்கும். இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்களுக்கு more prone to develop fractures. ஈஸியா ஒரு ட்ரிவியல் இன்ஜுரி இருந்தா கூட அவங்களுக்கு எலும்பு முறிவு வர அதிகமான காரணம் இருக்கு. ஸோ இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும்? calcium சப்ளிமெண்ட் மட்டும் பத்தாது, calcium கூட உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வைட்டமின் டி தேவை, வைட்டமின் கே டூவும் தேவை, அதை ட்ரேஸ் எலமெண்ட்ஸும் தேவை. இந்த வைட்டமின் டியும் கே டூ தான் வந்து உங்களுக்கு அந்த உடம்புல இருக்கிற calcium அப்சார்ப்ஷனை இம்ப்ரூவ் பண்ணிட்டு உங்களுக்கு போன் ஸ்ட்ரென்தனிங்க ரொம்ப உதவியா இருக்கும்.
வைட்டமின் டி பொறுத்த வரைக்கும் மெக்னீசியம் ரொம்ப தேவை. வைட்ட மெக்னீசியம் வைட்டமின் டியை ஆக்டிவேட் பண்ணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சன் எக்ஸ்போஷர் வைட்டமின் சொல்லுவாங்க வைட்டமின் டியை. ஸோ சன் எக்ஸ்போஸ் ஆனீங்களா உங்களுக்கு இந்த வைட்டமின் அப்சார்ப்ஷன் அதிகமா இருக்கும். முடிஞ்சா மற்றபடி வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸும் எடுத்துக்கிறது நல்லது. வைட்டமின் கே டூவும் இப்போ ரொம்ப ரெக்கமெண்ட் பண்றாங்க. வைட்டமின் கே டூ பொறுத்த வரைக்கும் எக் யாக்ல இருக்கு ஃபுல்லா, லிவர், சீஸ், சாசேஜ்ல ரொம்ப அதிகமா இருக்கு. Vitamin D and K two மட்டும் பத்தாது, கூடவே உங்களுக்கு பாஸ்பரஸும் தேவை ஃபார் ப்ராப்பர் calcium அப்சார்ப்ஷன். அது எங்கெங்க இருக்குன்னா உங்களுக்கு நிறைய டைரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு, கிரீன் வெஜிடபிள்ஸ் இருக்கு, ஃபுல்லா மீட்ல இருக்கு, ஃபிஷ்ல இருக்கு. ஸோ கலந்த உணவுகளை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு calcium அப்சார்ப்ஷன் ரொம்ப முக்கியம். இதை கூடவே வந்து ஜிங்கும் காப்பரும் போரானும் சேர்த்துடுங்க, போன் ஸ்ட்ரென்த் ரொம்ப அதிகமாகும். சரி, என்னென்ன ஃபுட்ல calcium ரொம்ப அதிகமா இருக்கு? ரொம்ப ரொம்ப காமனான food milk and soya milk, dairy ப்ராடக்ட்ஸ்ல ரொம்ப அதிகமா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ் ஐட்டம்ஸ்ல இருக்கும் ஃபுல்லா உங்களுக்கு. அதுக்கப்புறம் அல்மோண்ட்ல இருக்கும், கிரீன் வெஜிடபிள்ஸ்ல இருக்கு, ஃபிக்ல இருக்கு. இது மாதிரி நிறைய உணவுகள்ல calcium நிறைய இருக்கு. இதை நம்ம ப்ராப்பரா சாப்பிட்டீங்கன்னா நம்ம போன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். மற்றபடி உங்களுக்கு அந்த போன் calcium டெஃபிஷியன்ட்னால போன் ப்ராப்ளம் வராம நம்மளால தடுக்க முடியும்.